இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை பொரியல் செய்ய போகிறேன். நாங்கள்லாம் கரிஞ்சுக்கிட்டு கீரைன்னு சொல்லுவோம் இந்த எங்கள் ஏரியாவிலலாம். இது பார்த்திங்கன்னா குடல் புண்ணுக்கெல்லாம் நல்லது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கீரை ரெண்டு கட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு வரமிளகா, அரை மூடி தேங்காய். இது எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, வடை சட்டி வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதி கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம், கடுகு பொரிஞ்சு வெங்காயத்தை போட்டுக்கலாம், மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு, கீரையை போட்டுக்கலாம். இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குது, ஆனால் குடல் புண்ணுக்கெல்லாம் நல்லது.
உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம், ரொம்பலாம் வேண்டியதில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் வேகிட்டு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சா இதே அந் அந்தளவுக்கு தண்ணி விட்டுருச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு கிளறி விட்டுக்குங்க. அப்படி வெந்ததுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். வேவிட்டு இன்னும் கீரை இந்த அளவுக்கு வணங்கிருச்சு, வெந்துருச்சு. தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ போட்டு எல்லாம் கிளறியாச்சு. இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீ தே மணத்தக்காளி சட்னி செஞ்சுட்டு காமிக்கிறேன். சட்னி செஞ்சு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இப்படி ஒரு கா கால் கட்டு மணத்தக்காளி கீரையை பொரித்து வச்சுக்கோங்க. நாங்கள் கரிஞ்சுக்கிட்டு கீரைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லெல்லாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், பத்து பூண்டு, பத்து பல் பூண்டு, ஒரு இரநூறு கிராம் வெங்காயம், கொஞ்சம் புளி, ஒரு நாலு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கால் மூடி தேங்காய். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பற்ற வச்சு வடை சட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு உளுந்தி வறுத்துக்கலாம். இதோட மிளகாயும் போட்டுக்கலாம்.
சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா பருப்பு மிளகாயெல்லாம் செவந்துருச்சு. நீ ஒரு ப அதில் ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாம். மறுபடியும் வடச்சட்டி வச்சுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டையும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிட்டு கொஞ்சம் வெதங் வெங்காயம் வதங்கிருச்சு. நீ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீ கீரையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கலாம். வாரம் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா குடல் புண்ணெலாம் ஆறும். சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் கீரை செஞ்சு கொடுத்தா கசக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்படி தனி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு என்ன சட்னின்னு தெரியாது. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லது, சத்தானது, குடல் புண்ணை ஆற்று. பார்த்தீங்கன்னா கீரை இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. வெங்காயம் கீரை எல்லாம் வதங்கிருச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா அப்படியே வறுத்து வச்ச கடலை மிளகாயெல்லாம் இதுலேயே போட்டுக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்த்துறேன். எல்லாம் போட்டாச்சு. நான் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறம் கீரை சட்னி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா குடல் புண்ணுக்கு நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.